பிரவீன்காந்தியோ அல்லது மோகன்ஜியோ அல்லது உதயகுமாரோ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் சினிமாவை சில இயக்குனர்கள் வந்து பின்னுக்கு இழுத்துட்டு போறாங்க. mari selvaraj, ரஞ்சித் போன்றோர் வந்து பின்னுக்கு இழுத்துட்டு போறாங்க.
அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. cinema வந்து எப்போதுமே யாராலையும் பின்னோக்கி இழுத்துட்டு போகவே முடியாது. அன்னைக்கு பெரியாரை பற்றி பேசணும். பெரியார் அன்னைக்கு இறந்துட்டார். ஆனால் அவர் நிகழ்த்தின ஒரு மாற்றம் வந்து இன்னைக்கு வரைக்கும் சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு சினிமாங்கிறது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு வந்து சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே சொல்றது என்னன்னா, we are one.
தொடர்ந்து இந்த படங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை அவங்க கேள்வி கேட்குறாங்க. நாங்க ஒடுக்கப்பட்டோம், அடக்கப்பட்டோம், அதனால திருப்பி அடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த திரைப்படங்கள் ஒரு பிரச்சாரமா முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அந்த படங்கள் நாங்கள் ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோங்கிற கோரிக்கையை முன்வைக்குதா வக்கலையாங்கிறது அடுத்த கட்டம். இன்னைக்கு சாதிய கட்டமைப்பு இருக்க தான் செய்யுது. எல்லாமே அந்த மக்களோட வாழ்வியலை பிரதிபலிக்கிறது. வாழ்வியல்ல ஒரு மாற்றமே வரவிடாம ஆக்குறாங்கல்ல. bakasuran படம் இருக்கு, இயக்குனர் vetrimaaran எடுத்தார். அது யாரோட படம் அது வந்து? அப்போ அவர் எப்படி அந்த ஒரு படத்தை எடுத்தார்? அப்போ அவரா படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல போறோம் நம்ம வந்து?
இல்ல, அதே கேள்வி தான் அவர் மேலேயும் வைக்கிறாங்க. தலித் படங்களை எடுத்தா ஓடுங்கிறதுனால தான் vetrimaaran இப்படி ஒரு படத்தை எடுத்தாரு அப்படி ஒரு விமர்சனத்தை அவர் மேல வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. பட்டியல் சமூக மக்கள் மேல் நடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை எந்த இயக்குனர் எடுத்தாலும் ஓடும்.
தலித் அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய வியாபாரமா மாறிடுச்சு. அதை மையமா வச்சு பல்வேறு கதைகள் உண்டாக்குறாங்க.
இப்போ சொல்ல வரேன், தலித் அரசியல் வியாபாரம் எப்போ சொன்னாங்க தெரியுமா? இவங்களுக்கு ஒதுக்கப்படுற தொகுதிகள் இருக்குல்ல, 4 தொகுதி, 3 தொகுதி, 2 தொகுதி அப்படின்னு ஒதுக்கப்படுறாங்கல்ல, இந்த கொடுக்கறத வச்சு தான் இது தலித் வியாபாரம் மாறிச்சு அப்படிங்கிறாங்க.
சினிமாவில் இருக்கிறவங்க தொடர்ந்து ரெட் ஜெயண்ட் ஃபிலிம் இப்படி சில கம்பெனிஸை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்கு. அவங்கள சார்ந்து இருக்கும்போது அந்த இயக்குநர்கள் வந்து அந்த சமூகத்துக்கான மக்கள் பிரச்சனைகள் கூட பேசுறது கிடையாது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கிறாங்க. இப்போ mari selvaraj வந்து தொடர்ந்து udhayanithi யோடு நெருக்கமாக இருக்கிறதுனால மக்கள் பிரச்சனைகளை mari selvaraj வலுவாக பேச முடியறதில்ல.
அப்படி சொன்னாங்கன்னா மாமன்னன் என்ன சொல்றது? மாமன்னன் படத்துல udhayanithi ஸ்டாலின் அவர்களை வச்சு இயக்கி பேசின அரசியல் இன்னைக்கும் நடைமுறையில் இருக்குல்ல.
ஸ்ருதிஹாசன் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக ஒரு வசனம் பேசியிருந்தாங்க. udhayanithi நான் பார்த்தேன், பார்த்துட்டு பரவாயில்ல இருக்கட்டும், அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டேன். பிறகு சூர்யா தான் வந்து இல்லை இது வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இந்த பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா தான் தூக்க சொன்னார். இப்படி udhayanithi யே சொல்லியிருக்காரு.
இல்லை, அப்போ ஸ்ருதிஹாசன் அந்த டைலாக் அவங்க பேசுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா நடிகர் சூர்யாவுக்கு இருந்தக்கூடிய மெச்சூரிட்டி லெவல் வேற. ஆனா அதே மெச்சூரிட்டி லெவல் தான் அன்னைக்கு udhayanithi ஸ்டாலின் நின்றுருப்பாரானா கிடையாது. ஆனா இன்னைக்கு அவர் அதை ஏற்றுக்குவாரானா கிடையாது.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர் மற்றும் அரசியல் செயல்பாட்டாளர் திரு வினோத் மலைசாமி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நிறைய குறும்படங்கள் இயக்கியிருக்கிறீங்க. சில படங்களுக்கு நீங்கள் தேசிய விருதும் வாங்கியிருக்கிறீங்க. அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
இது வரைக்கும் நான் மொத்தம் ஒரு 15 குறும்படங்கள் இயக்கியிருக்கேன். 15 குறும்படங்களும் பல்வேறு நிலையில பற்றி பேசுனது தான். எதுவுமே வந்து சுயமனிதருக்கான ஒரு கருத்தாக்கத்தில் இல்லை, வெகுஜன மக்களுக்கான ஒரு கருத்தாக்கம் தான் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
உதாரணமாக குழந்தைகள் மேல் நடக்கப்படக்கூடிய பாலியல் வன்முறையாக இருக்கட்டும், ஆணவ கொலைகளாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக சமூகத்தில் இருக்கக்கூடிய இழிவுகளை, சமூகத்துக்காக பிரிவினைவாதத்தை ஊட்டக்கூடிய, சமூகத்தின் மீது இழிவுகளை தரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கேள்வி எழுப்பி குறும்படம் இயக்குவதுதான் வேலை. தொடர்ச்சியாக இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 3 குறும்படங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு ஆய்வு மாதிரி 3 குறும்படங்கள் ஜீரோ பட்ஜெட்டில் பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தொடர்ச்சியாக இந்த Zero budget குறும்படம் அப்படின்னா எந்த ஒரு பொருளாதாரமே இல்லாமல் ஒரு குறும்படத்தை இயக்க முடியும்னு சொல்கிற நிகழ்வு அது வந்து ஜீரோ பட்ஜெட்டை வச்சு ஒரு குறும்படத்தை இயக்கலாம்.
Zero budget. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு இயக்குனர் தெளிந்த அறிவோடு இருந்தாலே ஒரு படைப்பை உருவாக்கிட முடியுங்கிற நோக்கில் செய்யக்கூடியது தான் அந்த ஜீரோ பட்ஜெட் குறும்படங்கள் எடுத்திருக்கேன்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அவர் 3 குறும்படம் எடுத்து பண்ணியிருக்கேன். அந்த ஜீரோ பட்ஜெட் ஃபிலிம் மேக்கிங் வந்து இப்போ சினிமாலே இருக்குது, நான் குறும்படத்தில் அதில் வந்து ஒரு 3 குறும்படங்கள் எடுத்து வெளிப்படுத்தியிருக்கேன் மக்கள்கிட்ட வந்து.
ம்ஹ்ம். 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 இப்ப இந்த குறும்படங்கள் மூலமா ஃபீச்சர் ஃபிலிம் போறது, பெரிய திரைப்படங்கள் போறது, அல்லது நேரடியா யூடியூப் மூலமா இருந்து சினிமாக்கு போறது, அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து டைரக்டரா போறது, இப்படிங்கிற அந்த ப்ராசஸ் இருக்குதுல்ல. இன்னைக்கு தமிழ் சினிமாவுல அந்த சூழல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து தமிழ் சினிமாவை இன்னைக்கு ஆரோக்கியப்படுத்தியிருக்கு.
ம்ஹ்ம்.
குறும்படங்கள்ல இருந்து திரைப்படத்துக்கு போகிறத மொத்தம் நீங்கள் 3 வகை சொன்னீங்க இல்லையா, அதில் வந்து குறும்படங்கள்ல இருந்து திரைப்படத்துக்கு போகக்கூடிய அந்த சூழல் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குன்னு தான் நம்ம இன்னைக்கு சொல்ல முடியும் நம்ம இன்னைக்கு வந்து.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா கார்த்தி சுப்ராஜா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், இந்த மாதிரியான இயக்குநர்களோட வருகை இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தான் கொண்டு வந்துருக்கு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வந்து.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா தமிழ் சினிமா ஒரு ஒரு ஸ்டாக்மெண்ட்டாக ஒரு ஸ்டேட்டில் இருக்கும். ஒரு ஸ்டேட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த இடத்துல கதை நடக்குதா, இந்த இடத்துல முடியும், திரும்ப இங்கே ஸ்டார்ட் ஆகும், இங்கே முடியும் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இது எல்லாம் உடைபடுது.
ம்ஹ்ம்.
எங்கேருந்து வராங்கன்னா வெளியே இருந்து ஃப்ரெஷ் ஐடியாஸ் உள்ள வருது பாருங்க. செய்ய முடியாதுன்னு சாதிச்சு காமிக்கிற சூழல் இருக்குல்ல, அப்போ வரும்போது தமிழ் சினிமாவோட தன்மை மாறுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இன்னொன்று, இது வந்து ஒரு ஒரு போஸ்ட் மாடலிசம் கல்ச்சருக்குள்ள cinema இவங்கள் மூலியமாக உள்ள என்ட்ரு ஆகுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை தியாகராஜா இருக்காருங்களா, இந்த படம் எடுத்தார்ல நம்ம சூப்பர் டீலக்ஸ், அவர் தான் வந்து இதுக்கு இதோட ஃபாதர்னே சொல்லணும்.
ம்ஹ்ம். சூப்பர் டீலக்ஸ், அரண்ய காண்டம். ம்ஹ்ம்.
எப்படி அப்படின்னா, தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி போஸ்ட் மாடலிசத்தோட கல்ச்சரை வந்து cinema மூலியமாக உள்ளே கொண்டு வந்ததில் அவர் தான் மிக முக்கிய பங்காற்றினவர்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர் தான் ஒரு வடிகால்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட இருந்தால் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி அப்புறம் இப்போ வரைக்கும் வரக்கூடிய நியூ டேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஃபுல்லாமே அப்படி தான்.
ம்ஹ்ம். இப்ப இதை வந்து வேறு ஒரு கோணத்துல விமர்சிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப இவர் டைரக்டர் பிரவீன் காந்தியோ அல்லது மோகன்ஜியோ அல்லது உதயகுமாரோ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் சினிமாவை சில இயக்குனர்கள் வந்து பின்னுக்கு இழுத்துட்டு போறாங்க. mari selvaraj, ரஞ்சித் போன்றோர் வந்து பின்னுக்கு இழுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்கல்ல.
அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது.
ம், ம்.
பின்னோக்கி இழுத்துட்டு போகிறாங்கன்னா எப்படி இழுத்துட்டு போகிறாங்க? பின்னோக்கியெல்லாம் cinema வந்து எப்போதுமே யாராலையும் பின்னோக்கி இழுத்துட்டு போகவே முடியாது.
ம், ம், ம்.
cinema தான் அதுக்கான காலகட்டத்தை cinema தான் தீர்மானிக்கும்.
ம்.
இத்தனை கருத்தாடல்கள் இருக்குது, இத்தனை கருத்தாடல்கள் போதும், மக்களுக்கு போதும் அப்படின்னா அவங்க எடுத்த சினிமாக்களே தொடர்ச்சியாக ஏன் ஹிட் ஆகாமல் இருக்கு இன்னைக்கு? அந்த கருத்தை சொல்கிறாங்கல்ல, இவங்க தப்பான பாதைக்கு எடுத்து போகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அவங்களோட சினிமாக்கள் ஏன் இன்னைக்கு வெல்ல மாட்டேங்குது? அப்போது ஒரு புது கருத்தாடலை வந்து cinema எதிர்பார்க்குன்னு தான் அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அப்போது புது கருத்தாடல்கள் வந்தால் தான் இங்கே மாற்றம் வரும். cinema அப்படிங்கிறது வந்து ஒரு மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு சேஞ்சை கொண்டு ஒரு சேஞ்சுங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. நம்ம இப்போ தான் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு பெரியாரை பற்றி பேசணும். பெரியார் அன்னைக்கு இறந்துட்டார். ஆனால் அவர் நிகழ்த்தின ஒரு மாற்றம் வந்து இன்னைக்கு வரைக்கும் சமூகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ம்ஹ்ம்.
அதே மாதிரி தான் ஒரு சினிமாங்கிறது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு வந்து சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே சொல்கிறது என்னன்னா, we are one, நம்ம எல்லாரும் சரிசமமானவர்கள் அப்படிங்கிறத தான் சினிமாவும் சொல்லுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால இவங்க cinema பின்னாடி தள்ளிட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் ஒரு அந்த உரையாடல்
தொடர்ந்து இந்த படங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை அவங்க கேள்வி கேட்குறாங்க. நாங்க ஒடுக்கப்பட்டோம், அடக்கப்பட்டோம், அதனால திருப்பி அடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த திரைப்படங்கள்ல ஒரு பிரச்சாரமா முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல.
இல்லை. இன்னைக்கு சாதிய சிக்கல் இருக்கதானே செய்யுது. நான் என்ன சொல்ல வரேன், அந்த படங்கள் நாங்கள் ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோங்கிற கோரிக்கையை முன்வைக்குதா வக்கலையாங்கிறது அடுத்த கட்டம். இன்னைக்கு சாதிய கட்டமைப்பு இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு இயக்குனர் ரஞ்சித் இருக்கார்ல, அவர்கிட்ட உதவி இயக்குனராக இருந்து ஒரு திரைப்படத்தை போய் தயாரிப்பாளர் சந்திக்கும் போது அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் எல்லாத்தின் பின்னணியும் சாதி. நம்ம சாதி இல்லைன்னு மறுத்துற முடியாது. ஆனால் இயக்குனர் ரஞ்சித்தோட படங்கள் இருக்குல்ல, அது எப்பயுமே நாங்கள் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்து இவங்க சொல்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நசுக்கப்படுறோம் பிதுக்கப்படுறோம் தொடர்ச்சியா படங்கள் அப்படி சொன்னதே கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ தங்கலான் என்ன சொல்லுது? தங்கலான் வந்து தங்கத்தை கண்டுபிடிச்சவங்க யாருன்னு சொல்லுது. அது எங்கேயாவது தங்கலான் நசுக்கப்பட்டவங்களோடது நீங்கள் வாங்க தங்கம் வாங்காமல் இருக்கீங்களா நீங்கள் வந்து? இல்லை. இப்போ நம்ம அதே மாதிரி மாரி செல்வராஜோட படங்கள் இருக்கட்டும், மாரி செல்வராஜோட படங்கள் பரியேறும் பெருமாள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய பரியேறும் பெருமாள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும், கர்ணன் தெரியாது, அடுத்து பண்ணுற மாமன் தெரியாது, அடுத்து இனிமேல் அடுத்து இப்போ வந்த வாழைப்படம் வரைக்கும் இருக்கட்டும் வச்சுக்கோங்களேன், எல்லாமே அந்த மக்களோட வாழ்வியலை பிரதிபலிக்கிறது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வாழ்வியலில் ஒரு மாற்றமே வரவிடாமல் ஆக்குறாங்கல்ல. எல்லா வாழ்க்கையிலும் எல்லாத்தையுமே ஒரு மாற்றம் வந்திருக்கு இல்லைங்களா? நீங்கள் வந்து இன்னைக்கு பட்டியல் மக்கள் மத்தியில் ஒரு மாற்றம் வர முடியாத சூழல் இருக்குல்ல, அந்த சூழலை வந்து கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் தான் இங்கே மாற்றம் வரும். அது வந்து அது எப்படி வந்து இவங்களுக்கு ஒரு எதிர்வினை கருத்தாடலாக வரும்?
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படின்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க வந்து படமே எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான், நீங்கள் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் படத்தோட தன்மையை இழக்குன்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம்
இப்ப நந்தன் சமீபத்துல ஒரு படம் வந்தது. இப்ப அந்த படம் வந்து ஒரு தீவிரமான தலித் அரசியல தான் பேசியிருக்கு. ஆனா அத ஒரு தலித் படமா பார்க்கறதுல, அங்கீகரிக்கிறதுல இங்க ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புறாங்கல்ல.
இல்லை. நந்தன் வந்து ஒரு பியூட்டிஃபுல் மூவி. நம்ம அதை வந்து நம்ம மறுத்துறவே முடியாது.
ம்ஹ்ம்.
அது முதல்ல நான் வந்து இந்த talit cinema ங்கிற உரையாடலுக்குள்ளேயே நான் வந்து படங்கள் நான் எடுத்துக்கவே மாட்டேன் ஃபஸ்ட்டு.
ம்ஹ்ம்.
ஏன் அதுக்கான காரணம் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, இப்போ உலகளாவிய சினிமாக்கள்லாம் இருக்குது. இப்போ இக்னிசஸ் பாஸ்ட்னு ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அது வந்து நிறவெறி அரசியலை வந்து தோல் உரிச்சு காட்டின படம். ஹிட்லர் பண்ண வேலைகள்லாம் சொல்கிறாங்க. அது யாராவது ரேசிசம் மூவி அப்படின்னு சொல்கிறாங்களா? நிறவெறி சம்மந்தப்பட்ட படங்கள்னு சொல்கிறாங்களா? சொல்கிறதே இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய talit cinema ன்னு சொல்லக்கூடிய இங்கே வந்து சாதியை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, இதை வந்து talit cinema அங்கீகரிக்கிறதுக்கு இல்லை, அது மிகப்பெரிய தவறு. சமூக சிக்கல்களை பேசுவதை வந்து ஒரு முத்திரை குத்தி அதோட பின்னணியில் கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அந்த சூழல்ல நந்தன் படம் வந்து இன்னைக்குமே மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய பட்டியல் மக்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, ரிசர்வ் ஒரு தொகுதி இருக்குது, ஒரு தொகுதி ரிசர்வ் தொகுதியாக மாறுது. அந்த ரிசர்வ் தொகுதியில் இன்னைக்கு வரைக்கும் யார் வேட்பாளராக நிற்கணும்னு சொல்கிறவங்க அந்த மக்கள் சுயமாக வெளிப்படுத்த முடியாது. ஆளும் கட்சிகள் தான் அவங்கள வந்து தீர்மானிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்குது. நந்தன் படத்தில் என்ன சொல்கிறாங்க, அந்த ஊர் தலைவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் தீர்மானிக்கிறாங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வ் தொகுதிகளில் எந்த வேட்பாளர் நிற்கணும்னு தீர்மானிக்கிறது திமுக அதிமுக கட்சி தான். அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. நாளை பின்ன இங்கே வந்து ஏதாவது மேம்பாலம் வருமா, மேம்பாலம் வர்றதுக்கு இவன் ஒத்து வருவானா இவன் ஒத்து வருவானா அப்படின்னா இவன் தான் ஒத்து வருவான். அப்போ இவனையே முன்னிலைப்படுத்துறது, இவங்களே முன்னிலைப்படுத்துறது. அப்போ அந்த சமூக சிக்கலை பற்றி ரொம்ப தெளிவாக பேசின படம் நந்தன்.
ஆனா இதையே சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இயக்குனர் ஒரு தலித்தா இருந்திருந்தாருன்னா இந்த படம் இன்னும் பெரிய வெற்றி படமா வந்திருக்கும். ஆனா ஒரு நான் தலித் தலித் அரசியல் பேசும்போது அதற்கான வரவேற்பு இங்க இருக்கிறது இல்ல.
அப்படி இல்லை, யார் வேணா பேசலாம். நான் வந்து அவரை பாராட்டணும். நான் ஏன் அவரை பாராட்டணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே இவ்வளவு ஒரு சிக்கலை வந்து Dalit film makers, so called Dalit film makers எடுப்பாங்களா அப்படின்னா மாட்டோம். அதை எடுக்கவும் முடியவும் முடியாது. ஏன்னா எந்த இடத்துலையும் பட்டியல் மக்களை வந்து விட்டு கொடுத்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸ்டையும் இருக்க மாதிரி தலித் ஃபிலிம் மேக்கர்ஸ்டையும் அது இருக்கும். அதனால சொல்கிறேன். ஆனால் இந்த படத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய படம், அதை மறுத்தவே முடியாது. அவர் இப்படி எடுத்ததுனால தான் இந்த படம் பேர் பெற்றுச்சுங்கிறது என்னோட கருத்தும் கூட. அப்போ நம்ம அசுரன் படம் இருக்குது. அசுரன் படத்தை எடுத்தது யார்? இயக்குனர் vetrimaaran எடுத்தார். அது யாரோட படம் அது வந்து? அப்போ அவர் எப்படி அந்த ஒரு படத்தை எடுத்தார்? அப்போ அவரால் படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல போகிறோம் நம்ம வந்து?
இல்ல அதே கேள்வி தான் அவர் மேலேயும் வைக்கிறாங்க. தலித் படங்களை எடுத்தா ஓடுங்கிறதுனால தான் vetrimaaran இப்படி ஒரு படத்தை எடுத்தாரு. அப்படி ஒரு விமர்சனத்தை அவர் மேல வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. அந்த உங்களுக்கு தெரியும், அசுரன் படம் வந்து வெக்கை நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம் அது. அந்த வெக்கை நாவலை எழுதினவர் எழுத்தாளர் பூமணி. அவர் கதையைத்தான் களத்தை தான் எடுத்திருக்காரு வந்து இவர். அப்படிலாம் கிடையாது. எல்லா ரெப்ரசன்டேஷன், அதாவது பட்டியல் சமூக மக்கள் மேல் நடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை எந்த இயக்குனர் எடுத்தாலும் ஓடும். அதை இயக்குனர் பாலாஜி சக்திவேல் இருக்கார்ல, அவர் எடுத்தாலும் ஓடும். அது இயக்குனர்கள் அந்த களத்தை எப்படி கேப்சர் பண்றாங்கிறது இருக்குல்ல, அதுதான் முக்கியம். சில சில இயக்குநர்கள்லாம் இருக்காங்க, அந்த களத்தையே தப்பா ஹேண்டில் பண்ணி தப்பா எடுத்துட்டு போறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணா அந்த உரையாடல், நீ சொல்ற உரையாடலுக்கு நான் சரியா இருக்கும்.
இல்ல இப்ப தலித் அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய வியாபாரமா மாறிடுச்சு.
அதை மையமா வச்சு பல்வேறு கதைகள் உண்டாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல.
தலித் அரசியல் வியாபாரம் ஆகவே இல்லையே. இப்போ சொல்ல வரேன், தலித் அரசியல் வியாபாரம் எப்போ சொன்னாங்க தெரியுமா? இவங்களுக்கு ஒதுக்கப்படுற தொகுதிகள் இருக்குல்ல, 4 தொகுதி, 3 தொகுதி, 2 தொகுதி அப்படின்னு ஒதுக்கப்படுறாங்கல்ல, இந்த ஒதுக்குதலை வைத்து இந்த கொடுக்கறத வச்சு தான் இது தலித் வியாபாரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்படி கிடையவே கிடையாது.
ம்ஹ்ம்.
இங்கே இருக்கக்கூடிய வீழ்த்தப்பட்ட மக்களோட போராட்டம் எல்லாம் இப்போ இந்த ஒரு சமீப 30 ஆண்டு காலத்தில் வந்தது கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
2000 வருடம் ஆண்டு கால போராட்டம். இங்கே தேவேந்திர மக்களோட போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாயக்கர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க போராட்டமே தொடங்குது, அவங்க வேட்கையே தொடங்குது.
ம்ஹ்ம். ம்.
அதுக்கு முன்னாடி அவங்களுக்கான அந்த ஒடுக்குமுறை இருந்தது கிடையாது. ஆனால் ஆதிதிராவிடர்களோட ஒரு போராட்டம் வந்து நெடுங்கால போராட்டம். அது வந்து அதெல்லாம் அவ்வளோ எளிமையெல்லாம் சொல்லிட்டு போயிட முடியாது.
ம்.
இங்கே ரொம்ப ஒரு சாத்தியம் என்னன்னா எல்லாத்தையும் எளிமையாக பேசிடுறாங்க.
ம்ஹ்ம். அதேபோல சினிமாவுல இருக்கிறவங்க தொடர்ந்து ரெட் ஜெயண்ட் ஃபிலிம் இப்படி சில கம்பெனிஸ சார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு. அவங்கள சார்ந்து இருக்கும்போது, அந்த இயக்குனர்கள் வந்து அந்த சமூகத்துக்கான மக்கள் பிரச்சனைகள் கூட பேசுறது கிடையாது. அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கிறாங்க. இப்ப மாரி செல்வராஜ் வந்து தொடர்ந்து udhayanithi யோடு நெருக்கமா இருக்கிறதுனால, மக்கள் பிரச்சனைகள மாரி செல்வராஜ் வலுவா பேச முடியறதில்ல.
அதாவது ஒரு இயக்குனருக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, அந்த சுதந்திரத்தை மட்டும்தான் வச்சு பேச முடியும். அப்படி சொன்னாங்கன்னா மாமன்னன் என்ன சொல்கிறது?
ம்ஹ்ம்.
மாமன்னனை வச்சு மாமன்னன் படத்தில் udhayanithi ஸ்டாலின் அவர்களை வச்சு இயக்கி பேசின அரசியல் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குல்ல.
ம்ஹ்ம்.
ஒரு சராசரியாக ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு வந்து இப்போ இல்லை, ஒரு பேசிக்காக பார்த்தீங்கன்னா துணை மேயர் பதவி கொடுத்தா கூட அதில் எவ்வளோ சிக்கல் வந்துச்சு இன்றைக்கி வந்து சொல்கிறேன். அப்போ என்ன அப்படின்னா நல்ல படங்களுக்கான வரவேற்புகள் தயாரிப்பாளர்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் பண்ணக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது.
ம்ஹ்ம்.
அந்த ஒரு உரையாடல் போலியான உரையாடல்.
ம்ஹ்ம்.
அது வந்து
இப்ப ரெட் ஜெயண்ட்ங்கிற பேனர் தான் எல்லா படத்தையும் மிரட்டி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் பரவலா இருக்க தானே செய்யுது.
அது பேச்சு பரவலாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒரு வேளை நான் இப்படி யோசிக்கிறேன், ஒரு வேளை ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன தெரியுமா இருக்க சூழல் இங்கே வந்து மற்ற மாநிலங்களோட படங்கள், மற்ற மாநிலத்தில் உள்ள படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதவாத படங்கள் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு உங்களுக்கு மதவாத படங்கள் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு?
ம். ம். ம்.
இங்கே தமிழ் சமூகத்தில் மதவாத படங்கள் அதிகபட்சிருக்கா உங்களுக்கு? அங்கே மதவாத படங்கள் தான் அங்கே அரசியலே. அந்த மதவாத படம் அங்கே ஓடுற மதவாத படம் வந்து இங்கே ஓடாது.
இல்ல இப்ப இந்த ஏழாம் அறிவு படத்துல கூட அது ஒரு சர்ச்சையா மாறுச்சு. ஸ்ருதிஹாசன் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரா ஒரு வசனம் பேசியிருந்தாங்க. udhayanithi நான் பார்த்தேன். பார்த்துட்டு பரவால்ல இருக்கட்டும். அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டேன். பிறகு சூர்யா தான் வந்து, இல்ல இது வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரா இந்த பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா தான் தூக்க சொன்னாரு. அப்படி udhayanithi யே சொல்லியிருக்காரு.
இல்லை, udhayanithi சாரோட அவரோட அரசியல் புரிதல் ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட் சொல்லவே முடியாது.
ம்ஹ்ம்.
அரசியலை கற்றுக்க கற்றுக்க தான் அது மாற்ற முடியும்.
ம்ஹ்ம்.
ஃபஸ்ட்டு அரசியலை வந்து எடுத்த உடனேலாம் வந்து அவர் வந்து தலைவர் கலைஞரோட பேரங்கிறதுனால மட்டும் இங்கே எல்லாமே உடனே மாறிடாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அரசியல் அப்படிங்கிறது அந்த மக்களோட உரையாடும் போதும் உறவாடும் போது மட்டும்தான் அவங்களுக்கு அந்த புரிதலே வரும்.
ம்ஹ்ம்.
அப்போ ஸ்ருதிஹாசன் அந்த டைலாக் அவங்க பேசுகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா நடிகர் சூர்யாவுக்கு இருந்தக்கூடிய மெச்சூரிட்டி லெவல் வேற. ஆனால் அதே மெச்சூரிட்டி லெவல் தான் இன்னைக்கு udhayanithi ஸ்டாலின் நின்றுருப்பாரானா கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவர் அதை ஏற்றுக்குவாரானா கிடையாது.
ம்ஹ்ம். ம். இப்ப சூர்யாவுக்கு இப்ப சமீபத்தில அவருக்கு வெளிவந்த படத்துக்கு ஒரு கடும் விமர்சனம் வந்துச்சு. படம் எப்படி இருந்துச்சுங்கிறத தாண்டி படம் வெளியாகறதுக்கு முன்பே படத்த ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் இருந்தது. அத நீங்க கவனிச்சீங்களா அந்த உரையாடல?
அதை நான் கவனிச்சேன். அது இப்போ மட்டும் இல்லை, சூர்யா வந்து அவர் ஜெய்பீம் படம் நடித்தார் இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் அவர் மேலே வந்து இந்த சாடலை வந்திருக்கு.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் அப்படி ஒரு ஜெய்பீம்
இல்ல ஜெய்பீம் படத்துல திட்டமிட்டு எங்க சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய காட்சிகள வச்சிருக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாத எங்கள வச்சிருக்கிறாங்க.
அப்படிலாம், அதாவது ஒரு இயக்குனர் ஒரு கதையை உருவாக்குறார் அப்படின்னா அவர் இத்தனைக்கும் அந்த படத்தை இயக்குனர் ஞானவேல் வந்து அவர் வந்து ஒரு பத்திரிகை துறையில் ஆரம்பத்தில் இருந்தார்.
ம். ம். ம்ஹ்ம்.
அவர் இன்னைக்கு வரைக்கும் எடுத்த வேட்டையன் படமாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து கள நிகழ்வுகளை மையப்படுத்தி தான் பண்ணுறார்.
ம்ஹ்ம்.
அவர் வந்து அவங்கள சாடணும், அவங்கள வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் இப்பவும் சொல்ல வரேன்.
ம்ஹ்ம். ம்.
எந்த இயக்குநர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு நல்ல இயக்குநர்களுக்கு
ஏன்னா அந்த காவல்துறை அதிகாரிக்கு அந்த ஜெய்பீம் படத்துல அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினராக காட்சிப்படுத்துறாங்க. நாங்க அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கும்போது அந்த அந்த ஒரு காட்சிய அழகா நீக்கி இருந்திருக்கலாம். ஒரு ஃப்ரேம தானே நீக்க போறாங்க. ஆனா அது திட்டமிட்டு வச்சதுக்கான நோக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான எதிர்ப்பு தான்.
அப்போது இப்போ அந்த கதை இருக்கு இல்லையா, அந்த கதையை வந்து யாரோட கதையை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதியரசர் சந்துருவோட அவரோட இடத்துல தான் அந்த கதையை பேசுகிறாங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
அப்போ அந்த கதையை பேசும்போது அவர் பல்வேறு வழக்குகள் செஞ்சிருப்பார். இந்த சமூகத்தை மட்டும் இல்ல பல்வேறு வழக்கை சந்திக்கிறார் வந்து.
ம்ஹ்ம்.
அப்போ அதில் எது ஒரு தெளிவுபட இருக்குதோ அது மாதிரி எடுத்திருக்காரு ஒழிய இது வந்து சமூகத்தை சாடுற விஷயமே கிடையாது இதில் வந்து.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா அங்கே இன்னைக்கு வரைக்கும் இருக்க இருளர் மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள்லாம் நம்ம இன்னும் திரைக்கே வரல. இருளர் மக்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களோ இல்லை இந்த குறவர் சமூக மக்கள் 26 வகை அவங்ககிட்ட இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அவங்க இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை பற்றி கூட வெளியே வரல. அப்போ முதல் முறையாக அவர் எடுத்த பல்வேறு வழக்குகள், நீதிபதி சந்துரு இருக்கார் இல்லையா, அவர் எடுத்த பல்வேறு வழக்குகளில் ஒரு வழக்கை மட்டும் எடுத்து அதை படம் பண்ணியிருப்பாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதில் இந்த மாதிரி காட்சிகள் வைக்கிறது வந்து நான் சொல்கிறது வந்து எப்படின்னா, ஒரு திரைப்பட ரசிகனாக நான் இருந்து பார்க்கும்போது அது மக்களோட கோரிக்கை தவிர்க்கிறதும் தவிர்க்காததும் இயக்குனர் கையில் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். நிறைவு கேள்வியாக, இப்ப ரஞ்சித் ஆரம்பிச்சு ஞானவேல் ராஜா வரைக்கும் இவங்களுக்கு 2வது படம், 3வது படமே வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரோட கிடைக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம், இன்னைக்கு தலித் அரசியல் பேசுனா வியாபாரம் நடக்கும். அதனால தான் வந்து தலித் அரசியல் படங்களுக்குள்ள எல்லாருமே வர்றாங்க. தயாரிப்பாளர்கள் குறிப்பா தலித் அரசியல் படங்களுக்கு ஃபண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை தொடர்ந்து இணையதளங்கள்ல பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
அப்படி இல்லை. இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சினிமாவோட அதிகமான ரசிகர்கள் பட்டியல் சமூகங்கள் தான். சினிமாவோட அதுதான் முக்கியம். இப்போ முன்னாடி காலகட்டம் எப்படி இருந்துச்சோ அது வேறு விஷயம்.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு எந்த படம் வந்தாலும் அந்த படத்தை அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணதில் வந்து இயக்குனர் ரஞ்சித்துக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. நான் அதை பெரிய மாற்றமாக நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
இயக்குனர் ரஞ்சித்தை நான் வந்து இந்த இடத்துல உண்மையிலேயே நான் சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழல் தான் நான் பார்க்குறேன்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா இந்த ஒரு ஓப்பனிங் இருக்குல்ல, பட்டியல் மக்களுக்கும் cinema ரசனை இருக்குது, பட்டியல் மக்கள் மீதும் பட்டியல் மக்களுக்கான படங்களை இடித்தாலும் அது ஒரு மாற்றம் கொண்டு வருதுன்னு சொல்கிற வைக்கிறதுக்கு அது ஒரு நீங்கள் அது வந்து எப்படின்னா, இப்போது ஒரு பட்டியல் சமூக ரஞ்சித் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் நேரடியாக போய் வந்து ஒரு கதை சொல்லிட முடியாது தயாரிப்பாளர், இதெல்லாம் ஓடாதுப்பா, இதெல்லாம் மார்க்கெட்டே இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
ஆனால் ரஞ்சித் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒரு மாற்றத்தை உருவாக்கு.
ஆனா இன்னும் சிலர் சொல்றாங்களே, அதுக்கு முன்னாடி இளையராஜா இருந்திருக்கிறாங்க, வெங்கட் பிரபு இருந்திருக்கிறாங்க, எல்லா துறைகளிலும் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க தான் அதை ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயினா எடுத்துட்டு போறாங்க.
இல்லைங்க, அப்படி இல்லை. பொலிட்டிக்கல் கேம்பெயின்லாம் கிடையாது. இது வந்து அவங்க இளையராஜா இருந்தார், வெங்கட் பிரபு இருந்தார், எல்லாருமே இருந்தாங்க. எல்லார்ட்டையுமே வந்து கண்ட்ரோல் தான் பண்ணாங்க. கண்ட்ரோல் பண்ணதோட அவுட்புட் என்னவா இருந்தது? கண்ட்ரோல் பண்ண அவுட்புட் பார்த்தீங்கன்னா இன்னும் சில இடங்கள்களில் வந்து அகோர கொலைகள் நடக்க செஞ்சுது, அகோர கொலை. ஆனால் இந்த மாதிரியான மாற்றம் வந்து தொடர்ச்சியாக பட்டியல் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டிக்கிட்டே இருக்கு. நீங்கள் சினிமாவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறதை வந்து எப்படி சாதிமயமாக முடியும்? முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு. முன்னாடி சினிமாக்குள்ளே வர முடியாது. இப்போ சினிமாக்குள்ளே வரலாங்கிற விஷயத்தை எப்படி உருவாக்குறாங்க? இன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா குறும்பட இயக்குநர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த குறும்பட இயக்குநர்கள் பெருகிட்டாங்க. அவ்வளவு கதைகள் வருது இன்னைக்கு. எல்லா கதைகளும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு, சமூக மாற்றத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சு. இது ஒரு பெரிய பாசிட்டிவ் தானே இது வந்து. அதை இவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க வந்து.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.